Welcome to Aaron Art Institute. So இன்றைக்கி ஆரி கிளாஸோட டே 1. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆரி ஸ்டாண்ட் அண்ட் ஆரி ஃப்ரேம் பற்றி, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களோட ஆரி ஸ்டாண்ட், ஓகேவா? ஸோ இது நீங்கள் வந்து கையிலேயே ஃபிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தனியாக இது தனியாக இந்த ஸ்டாண்டு தனியாக வரும், இது கூட இந்த ஸ்க்ரூ வரும். இந்த ஸ்க்ரூவோட சேர்த்து நீங்கள் இதை தனியாக கையிலேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எம்ப்ராய்டரி ஃப்ரேம். இது வந்து ஸ்டாண்ட், இது வந்து ஃப்ரேம், ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரேமில் இது வந்து உள்ளே இருக்க ஃப்ரேம், அதாவது ஒன்று பெருசு ஒன்று சின்னதுன்னு இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பெருசு, இது சின்னது, இது உள்ளே இருக்கும், இது வெளியே இருக்கும். இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் நம்ம துணி வந்து பிளேஸ் பண்ணுவோம், அதாவது ஃபேப்ரிக் வந்து பிளேஸ் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த சின்ன ஃப்ரேமில் நம்ம வந்து இந்த மாதிரி நாடா சுற்றிக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி நாடா எடுத்து நம்ம சுற்றிக்கணும். இந்த நாடாலேயே ரொம்ப திக்கான நாடாவும் இருக்கும், இந்த மாதிரி மெலிசான நாடாவும் இருக்கும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி மெலிசான நாடா இருக்கும். இந்த மாதிரி மெலிசான நாடா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்கள் எம்ப்ராய்டரி ஃப்ரேமில் நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, இப்போ நீங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல சும்மா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு மட்டும் ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஃப்ரேமுக்குமே ஒரே டைமில் க்ளூ அப்ளை பண்ண வேண்டாம், ஏன்னா அது காஞ்சு அந்த நாடாக்கு கிரிப் கொடுக்காது, சரிங்களா? ஸோ ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே இருந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க. இந்த நாடாவை ப்ளேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அமுத்தி பிடிங்க. அமுத்தி பிடிச்சிட்டு த்ரெட் பேங்கிள்ஸ்லாம் செய்வீங்கல்ல, அந்த மாதிரி இந்த நாடாவை இப்படி சைடாக, அதாவது நீங்கள் இப்படி நேர் நேராக போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பல்கியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி சைடாக, அதாவது இது முடியுது இல்லையா, இந்த இடத்துல கடைசியில் இப்படி, இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? ஸோ இது வந்து மெலிசாக இருக்கும். நீங்கள் நேர் நேராக போட்டிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று வந்து இதுவே பெரிய ஃப்ரேமாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஃப்ரேமுக்கும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது எதுக்கு நம்ம இது போடுறோம் அப்படின்னா, நம்ம இந்த ரெண்டு ஃப்ரேமுக்கு நடுவுலையும் ஃபேப்ரிக் வைக்கிறோம் இல்லையா, அந்த ஃபேப்ரிக் வந்து நகராமல் இருக்கிறதுக்கு ஒரு கிரிப்புக்காக நம்ம இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நேர் நேராக இல்லாமல் ஒரு சைடாக அந்த மாதிரி பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரேமில் எப்படி ஃபேப்ரிக்கை இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, எப்பயுமே ஃபேப்ரிக்கை இன்சர்ட் பண்ணும்போது உங்களோட சின்ன ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அதை கீழே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட் சர்ஃபேஸில் வச்சு தான் நீங்கள் இதை பண்ணணும். நான் கையிலேயே வச்சுட்டு பண்ணுவேன், ஆர் பெட்டில் பண்ணுறேன், டேபிள் மேலே பண்ணுறேன், அது வேணாம். டேபிள் ஃப்ளாட்டாக இருக்கும், you can use. இந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக வேறு கலர் கிளாத் எடுத்திருக்கேன். இது வந்து சில்க் கிளாத். நம்ம வந்து ஒர்க் பண்ணுறப்போ காட்டன் கிளாத் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை இது மேலே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட பெரிய ஃப்ரேம் இருக்கு இல்லையா, இதுதான் இந்த ஃபேப்ரிக்கை லாக் பண்ணும். இங்கே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம இந்த நாடா வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல நம்ம நாடா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் எல்லா பக்கமும் டைட் பண்ணிட்டு ஒரு இடத்துல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டைட் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் வந்து செட்டில் ஆயிரும். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேப்ரிக்கை கொஞ்சம் இழுத்து விடுங்க. அதாவது ரொம்ப இழுக்கக்கூடாது, லைட்டாக இப்படி இந்த இடத்துல சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃபேப்ரிக்கை எப்போ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் அந்த ஃபேப்ரிக்கை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா அயன் பண்ணிக்கோங்க. சுருக்கத்தோட போட்டிங்கன்னா உங்களோட டிசைன் வந்து நீட் லுக் கொடுக்காது, சரியா? அது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதுல இருந்து நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா உங்கள் ஃபேப்ரிக் வந்து இப்படி நீட்டாக இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த மேலே இந்த நாப் இருக்கு இல்லையா, அதை இப்படி டைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஃப்ரேம் வரப்போ இது டைட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா டைட் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி இந்த ஸ்டாண்டில் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த நாப் இருக்கு இல்லையா, இந்த நாபும் இந்த ஸ்டாண்டில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அது வந்து அட்ஜஸ்டிங் ஸ்க்ரூ. இதுவும் ரெண்டும் ஒரே பக்கம் வர மாதிரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இப்படி தான் நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். நான் வந்து இதை அமுத்தி விடல, சும்மா மேலே வச்சிருக்கேன். இதை நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃப்ரேமை இந்த ஸ்டாண்டுக்குள்ளே இன்சர்ட் பண்ணணும் இந்த மாதிரி. ஓகேவா?